அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் மெய்யழகன் திரைப்படத்தின் திரை விமர்சனம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். நான்கு தலைமுறையாக இருந்த வீடு சொந்தங்களின் துரோகத்தால் ஜெயபிரகாஷின் கையை விட்டு போகிறது. ஆசிரியரான அவர் அன்றே குடும்பத்தை இரவோடு இரவாக சென்னைக்கு அழைத்துச் செல்கிறார். இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவரது தம்பி மகளுக்கு திருமணம். தான் போகவில்லை என்றாலும் தனது மகன் அருள்மொழியை, அதாவது அரவிந்தசாமியை தஞ்சாவூருக்கு அனுப்பி வைக்கிறார். தங்கை மீது பாசம் இருந்தாலும், ஊரின் மீது பாசம் இருந்தாலும், வீட்டின் மீது பாசம் இருந்தாலும் உறவினர்களின் துரோகத்தால் வெறுப்பாக தஞ்சைக்கு செல்கிறார் அரவிந்தசாமி. யார் முகத்திலும் படக்கூடாது என்று சொந்த ஊரிலேயே அறை எடுத்து தங்கும் அரவிந்தசாமி அன்று இரவு நீடாமங்கலத்தில் நடக்கும் திருமண வரவேற்புக்கு செல்கிறார். அங்கு அரவிந்தசாமியின் பின்னால் வந்து நின்று கண்களை பொத்தி தன்னை யார் என்று கேட்கிறார் மெய்யழகன், அதாவது கார்த்தி. காலங்கள் கடந்ததால் யார் என்று அவரால் சொல்ல முடியவில்லை. பிறகு அத்தான் நல்லா இருக்கீங்களா என்று விசாரிக்கிறார் கார்த்தி. கார்த்தியை யார் என்று அரவிந்தசாமிக்கு தெரியவில்லை. கார்த்தி நலம் விசாரிக்கிறார், படபடவென்று பேசுகிறார், சாப்பிட அழைத்து செல்கிறார், அன்பை கொட்டுகிறார். ஒரு கட்டத்தில் யாருடா நீ என்று கேட்க தோன்றினாலும் இவ்வளவு அன்பாக வெள்ளந்தியாக பேசும் கார்த்தியிடம் அவரால் அப்படி கேட்க முடியவில்லை. அவரிடமிருந்து விலகி செல்லவும் முடியாமல் அன்பால் மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படுகிறார் அரவிந்தசாமி. சென்னை செல்ல வேண்டிய பஸ் மிஸ் ஆனதால் இரவு நீடாமங்கலத்திலேயே தங்க வேண்டிய நிலை அரவிந்தசாமிக்கு ஏற்படுகிறது. தஞ்சாவூர் போல அங்கு பெரிதாக விடுதிகள் அமையவில்லை என்பதால் வேறு வழியில்லாமல் கார்த்தியின் வீட்டுக்கு செல்கிறார் அரவிந்தசாமி. அங்கு சென்ற பிறகு கார்த்தியிடம் நிறைய பேசிக் கொண்டிருக்கின்ற வாய்ப்பு அவருக்கு அமைகிறது. முதலில் குடி, பிறகு பாடல் என்று ஆரம்பித்தவர்கள் தொடர்ந்து ஊரில் நடந்த பல சம்பவங்களை அரவிந்தசாமியின் நினைவுகளுக்கு கொண்டு வருகிறார் கார்த்தி. கார்த்தி யார் என்பது பற்றி அவருக்கு தெரியவில்லை என்றாலும் அவரால் தன்னையே உணர்ந்து கொள்ள முடிகிறது. கார்த்தியின் இந்த உயர்வுக்கு அவர் விட்டு போன சைக்கிள் பெரிய காரணமாக இருப்பதையும் உணர்கிறார். மனிதர்கள் மட்டுமல்ல, மாடு, பாம்பு போன்ற உயிர்கள் மீதும் பாசம் வைத்திருக்கிறான் என்பதை அறிந்ததும் உறவினர்கள் செய்த தவறை மன்னித்து அவர்களிடம் பேச வேண்டும் என்கிற அன்பையும் அவர் மனதில் விதைப்பதோடு பிறக்கப் போகும் தனது மகனுக்கு அரவிந்தசாமி பெயரையே வைக்கப் போகிறான் என்று சொன்னதும் தவித்து போகிறார் அரவிந்தசாமி. இவ்வளவு பாசமாக இருக்கும் அவனிடம் எப்படி நீ யார், எனக்கு என்ன உறவு என்று அவரால் கேட்க முடியவில்லை. அதனால் கார்த்தியிடம் சொல்லிக் கொள்ளாமல் சென்னைக்கு பஸ் ஏறுகிறார். அதன் பிறகு அவர் கார்த்தி யார், அவரது பெயர் என்ன என்று எப்படி தெரிந்து கொள்கிறார் என்பது மீதி படம். தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் ஒன்றாக படித்த மாணவ மாணவிகள் சிலர் சில ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நாள் ஒன்றாக கூடி சந்தித்து பேசி மகிழும் நைன்டி சிக்ஸ் என்கிற ஒரு அழகான காதல் படத்தை கொடுத்த சி பிரேம்குமார் இந்த மெய்யழகன் படத்தில் உறவுகளின் மேன்மை பற்றியும் மனிதம் பற்றியும் பேசி சென்டிமெண்டால் நெகிழ வைத்திருக்கிறார். ஒரு சின்ன லைன் தான், அதற்குள் எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. தோழா படத்தில் அழகான அன்பான கார்த்தியை பார்த்து மகிழ்ந்தோம். இந்த மெய்யழகன் படத்தில் கள்ளம் கபடம் இல்லாத அன்பை கொட்டும் வெள்ளந்தியான தஞ்சை மைந்தனை மனதுக்குள் நிறுத்தி கண் கலங்கினோம். ச்சே, அப்படி ஒரு கேரக்டர், அப்படி ஒரு மிகையில்லாத நடிப்பு. எந்த பாத்திரம் கிடைத்தாலும் அந்த பாத்திரமாகவே தெரிகிற நடிப்பு ஆற்றலை பெற்றவர் கார்த்தி. இந்த படத்திலும் சூத்தாம்பட்டை என்று தஞ்சை வட்டார மொழியில் பேசுவது, அன்பை காட்டுவது, பாசத்துடன் நடந்து கொள்வது என அனைத்து உணர்வுகளையும் அதற்கான உடல் மொழியோடு நடித்து அந்த மெய்யழகனாகவே மனதிற்குள் நிற்கிறார். படம் விட்டு வந்த பின்பும் நம் மனதை விட்டு அகலாத நினைவுகளில் இருந்து கொண்டு மீண்டும் மீண்டும் ஞாபகத்திற்கு வரும் பாத்திரமாக இருக்கிறார். இந்த படம் அவரது திரை வாழ்க்கையில் ஒரு முக்கியமான படம். கார்த்தி இப்படி என்றால் அரவிந்தசாமி அன்பால் அடி வாங்கி அழுது வெடிக்கின்ற பாத்திரத்தில் நடித்து நம் மனதில் உயர்ந்து நிற்கிறார். வீட்டை மறக்க முடியாமல், ஊரை மறக்க முடியாமல் வாழ்கிற பாத்திரம். அந்த ஊருக்கே திரும்ப வந்து வீட்டையும் உறவையும் பார்த்து வெம்பி வெடிக்கும் பாத்திரத்தில் மிக அற்புதமாக நடித்திருக்கிறார். இதில் அன்பை கொட்டி பழகும் மனிதர்கள், பாசத்தை காட்டி கொண்டாடும் மனிதர்களிடமிருந்து மாட்டிக்கொண்டு உடைகிற இடங்களில் அப்படி ஒரு பிரமாதமான நடிப்பை வழங்கியிருக்கிறார். அவர் நடித்த படங்களில் இது அவருக்கு ஒரு முக்கியமான நெருக்கமான படமாக இருக்கும். கார்த்தியின் அப்பாவாக ஆண்டனி, அரவிந்தசாமியின் அப்பாவாக ஜெயப்பிரகாஷ், கார்த்தியின் மனைவியாக ஸ்ரீதிவ்யா, அரவிந்தசாமியின் மனைவியாக தேவதர்சினி, ஊர்க்காரராக ராஜ்கிரண், சமையல்காரராக இளவரசு, பஸ் கண்டக்டராக கருணாகரன், பூக்காரியாக ரெபேக்கா என பலர் படத்தில் நடித்திருக்கிறார்கள். அரவிந்தசாமியின் இளம் வயது கேரக்டரில் நடித்திருப்பவரும் மிக அருமையாக நடித்திருக்கிறார். எல்லோருமே மண் வாசத்துடன் பாசத்தை கொட்டும் பாத்திரத்தில் நடித்து அந்த பாத்திரமாகவே தெரிகிறார்கள். மனித உணர்வுகளை மனதில் கடத்துகிற வேலையை கச்சிதமாக செய்திருக்கிறது மகேந்திரன் ஜெயராஜின் கேமரா. சென்னையில் இருந்து நீடாமங்கலத்துக்கு சென்று கல்யாண வரவேற்பில் கலந்து கொண்டு வெட்டாறு, வெண்ணாறு, கோரையாறு, பாமணியாறு கதைகளை, கரிகால் பெருவளத்தானின் வீர வரலாற்றை பின்னணியாக கொண்ட நாம் பக்கத்து நாட்டிலும் உள்நாட்டிலும் எப்படியெல்லாம் துப்பாக்கிக்கு நம் உறவுகளை பலி கொடுத்தோம் என்கிற ஆற்றாமையை ஆற்றுக்குள் வைத்து சொல்லி வலியை, வேதனையை, அன்பை, ஏன் எல்லாவிதமான உணர்வுகளையும் நம் உள்ளத்தில் ஞாபகப்படுத்தும் விதமான பணியை சிறப்பாக செய்திருக்கிறார் ஒளிப்பதிவாளர் மகேந்திரன் ஜெயராஜ். படத்தின் நாயகன் மனதின் நீளம் அதிகம், அதேபோல படத்தின் நீளமும் அதிகம். அதை கொஞ்சம் கவனித்திருந்தால் படத்தொகுப்பாளர் ஆர் கோவிந்தராஜின் பங்கு படத்தின் பயணத்தை, வேகத்தை அதிகப்படுத்த உதவி இருக்கும். தொண்ணூத்தி ஆறு படத்தில் எப்படி ஒரு அழகான ஒரு உயிர்ப்புள்ள இசையை கொடுத்து நம்மை ரசிக்க வைத்தாரோ அதே போல தாளாட்டுகின்ற இசையை இந்த மெய்யழகன் படத்தில் கொடுத்து கதையோடு பயணித்திருக்கிறார் இசையமைப்பாளர் கோவிந்த் வசந்தா. போரேன் நான் போரேன் பாடலிலும் இவன் யாரோ பாடலிலும் கமலஹாசனின் குரல் மனதை விட்டு நீங்கவில்லை. பாடல்களை கவிஞர் உமாதேவியும் கார்த்தி மேத்தாவும் எழுதியுள்ளனர். கமர்ஷியல் படங்களை பார்த்து ரசித்த நமக்கு நல்ல படங்களையும் எப்போதாவது ஒரு முறை அனுபவிக்கிற வாய்ப்பு கிடைக்கும். அந்த அபூர்வமான படத்தை நமக்கு தந்திருக்கிறார் இயக்குனர் சி பிரேம்குமார். அத்தான் என்று பாசத்தோடு அழைக்கும் உண்மை மனிதர்களை நம் கண்களுக்கு கொண்டு வந்து பாசாங்கு இல்லாமல் பழகும் நம் உறவுகளை, நட்புகளை நாம் ஏதோ ஒரு கோபத்தில் பிரிந்திருந்தால் அவர்களையெல்லாம் மறந்து மன்னித்து அவர்களை ஓடிச் சென்று பார்க்க வேண்டும் என்கிற உணர்வை இந்த படத்தின் மூலம் நமக்கு ஏற்படுத்துகிறார். பாத்திரங்களின் உணர்வுகளை நம் மனதில் கடத்த இயக்குனர் பிரேம்குமாரின் உழைப்பு அளப்பரியது. சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் என்பார்கள். இந்த பிரேம்குமார் மனதில் அந்த அன்பு நிறைய இருக்கிறது. அதை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார். அவரது இந்த அன்பு படையல் மக்களுக்கு விருந்தாக்க நடிகர் சூர்யா வணிக நோக்கம் இல்லாமல் தயாரித்திருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் தம்பி கார்த்தியை வைத்து பிரம்மாண்டமான கமர்ஷியல் படத்தை தயாரித்து பெரும் லாபத்தை பார்த்திருக்கலாம். அப்படி வன்முறை ஆபாசமில்லாத உறவுகளையும் அன்பையும் போற்றுகின்ற படத்தை கொடுத்து நம் மனதில் இவரும் உயர்ந்து நிற்கிறார். முதல் பாதி போனதே தெரியவில்லை, இரண்டாம் பாதியில் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் தியேட்டரிலும் கூட. என்ன நேயர்களே, மெய்யழகன் திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கு.